பாரத் மாதா கி ஜெய். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி பாஜக எம்பியை கீழே தள்ளி விட்டதுல அவரோட தலையில ரத்தம் வழியுது, மண்டை உடஞ்சு ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்கு. இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு செயல். அன்னைக்கு நேரு பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக செய்யாததையெல்லாம் இன்னைக்கு ராகுல் காந்தி தன்னோட சொந்த நாட்டுக்காரருக்கு எதிராக செய்ய தொடங்கியிருக்கிறாரு. எதையாவது இந்தியாவை உடைச்சது தான் காங்கிரஸோட மிகப்பெரிய வேலைன்னு நினைச்சா அதையும் தாண்டி இப்போ எதை எதையெல்லாமோ உடைக்க கிளம்பி இருக்கிறாங்க. காங்கிரஸ்க்கு எதையாவது உடைச்சிக்கிட்டே இருக்கிறது தான் காங்கிரஸோட வேலை அப்படின்னு அன்னைக்கு திமுக பிளவுபட்ட போது ஐயா கருணாநிதி சொன்னாங்க. அது இன்னைக்கு சரியாக தான் இருக்குது. அதோட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை முந்நூற்றி ஐம்பத்தாறு சட்டப்பிரிவுகளை பயன்படுத்தி ஓயாமல் கழிச்சுக்கிட்டே இருந்தது இந்த காங்கிரஸ் ஆட்சியில தான். சட்டம் இயற்றுற குழுல இருக்கிற திரு அம்பேத்கர் அவர்களை மேலே வரவிடாம அவருக்கு எதிராக எல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்ததும் இந்த காங்கிரஸ் அரசு தான். இப்போ திரு அம்பேத்கர் அவர்களோட புகழை மக்களுக்கு வெளிக்கொணரக்கூடிய இந்த பாஜக அரசு வெளிக்கொணர்ற முயற்சியில் இந்த பாஜக அரசு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அது பிடிக்காத இந்த காங்கிரஸ் வந்து இன்னைக்கு எவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான செயல்களை செய்யணுமோ அவ்வளவு கீழ்த்தரமான செயல்களையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி செஞ்ச செயல் மிகவும் கண்டிக்கத்தக்கது.